ரேவதி அவர்கள், தனி மாவட்ட வருவாய் அலுவலர், சிப்காட், திருநெல்வேலி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கிளெமன் சார் வந்து ஒரு ஒரு மாதம் முன்னாடி இந்த புக்கோட வெளியீடு சம்மந்தமாக என்கிட்ட பேசியிருந்தாங்க. அப்போ வந்து ஒரு நூலை ஆய்வு செய்யக்கூடிய அளவுக்கு எனக்கு தெரியுமாங்கிறது இப்போ எனக்கு தெரியல. பட் என்னுடைய வாசிப்பிலிருந்தும் நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள்ல இருந்தும் இந்த நூலை பற்றி நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறது நான் சொல்ல வரேன். முதல்ல கல்வி அப்படிங்கிறது ஒரு கட்டுக்கோப்பான விஷயமா, ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டான விஷயமா முன்னாடி காலத்துல இருந்து இந்த காலந்தோறும் கல்வி வந்து மாறிக்கிட்டே வருது. இப்போ நியாண்டர்தால் காலத்துல நம்ம எப்படி முதல்ல படிக்க ஆரம்பித்தோம், எப்படி குகைகள்ல எழுத ஆரம்பித்தோம், ஒரு ஒரு விஷயமா மனிதர் எப்படி கற்றுக்க ஆரம்பித்தான் அப்படிங்கிறதுல இருந்து வந்து இன்னைக்கு இருக்கிற கல்வியோட நிலை அப்படிங்கிறது பல வகையில் மாடிஃபை ஆயிருக்கு. முதல்ல அடிச்சு வளர்க்கணும், அடிச்சு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதோட ட்ரெண்டே மாறி இருக்கு, நம்ம புரிய வச்சு சொல்லி கொடுக்கணும். அந்த மாதிரி குழந்தை வளர்ப்புல எப்படி மாற்றங்கள் வந்திருக்கோ அதே போல கல்வியிலையும் கல்வி கற்பிக்கிறதுலையும் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அது முதன்மை கல்வி அலுவலர், ஆசிரியர்கள் எல்லாருக்கும் அது தெரியும். ஒரு ஆசிரியராக அவர் வந்து ஒரு கிளமன் சார் வந்து ஒரு அவங்க எப்படிப்பட்ட ஆசிரியராக இருக்கணும்னு விரும்புனாங்களோ இல்லை அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல ஆசிரியர் கிடைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களோ அதை வந்து இந்த ஓதுக்கலை நாவலில் அவங்க எழுதியிருக்காங்க. பொதுவாக இந்த மாதிரி விஷயங்களை வந்து நான் ஃபிக்ஷனாக கட்டுரை கட்டுரையாக எழுதுறது நம்ம படிச்சிருப்போம். நிறைய கல்வி தொடர்பான கட்டுரை தொகுப்புகள் நிறைய நம்ம படிச்சிருப்போம். அவங்க வந்து இது ஒரு கதையாக மாற்றி எழுதியிருக்காங்க. ஒரு பள்ளி, அந்த பள்ளியோட சூழல், அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள், அந்த ஆசிரியர் ஜூலியஸ் அப்படிங்கிற ஆசிரியர், அவர் தான் கதையுடைய மையப்புள்ளியாக இருக்கார். அவர் ரொம்ப நற்பண்புகள் நிறைஞ்ச ஒரு நல்ல மனிதராக உருவகப்படுத்தியிருக்காங்க. கதை முழுவதுமே எல்லாருமே பார்த்து ஆர்வத்தோட ஒரு என்ன சொல்றது, இப்படி ஒரு மனிதர் இருப்பாரா அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய விதத்துல ஒரு ஒரு கதாபாத்திரமா அவரை படைச்சிருக்காங்க. இவங்க நம்ம பதிப்பாளர் சொன்ன மாதிரி நெகட்டிவ் கேரக்டர்ஸே படத்துல க கதையில கிடையாது. கதையில வர்றது எல்லாமே வந்து எல்லாமே பாசிட்டிவா, நேர்மறையா, ஒரு வழி தவறி போகக்கூடிய குழந்தைய கூட நேர் வழியில கொண்டு வர மாதிரியான ஒரு ஒரு நல்ல மெய்ப்பர் மாதிரி தான் அந்த கதையில வந்து ஜூலியஸ் கேரக்டர் உருவகப்படுத்தியிருக்காங்க. எனக்கு இந்த கதையை படிக்கும்போது டோட்டோசான் ஒரு கதை உண்டு, ஜெனரல் சின்னஞ்சிறுமின்னு சொல்லிட்டு. நாம் நான் படித்ததில் ஒரு ஆறாவது ஏழாவது வகுப்பில் நான் முதல் முதல்ல அந்த கதையை படித்த போது இந்த மாதிரி ஒரு பள்ளியில் நம்ம படிக்கணும், இந்த மாதிரி ஒரு ஆசிரியர்கிட்ட நம்ம படிக்கணும்னு நான் நினச்சிருக்கேன். அது வந்து ஒரு ஜப்பானிய கதை, ஜப்பானிய நாவல். அந்த நாவலுடைய தமிழ் மொழிபெயர்ப்பை வந்து நான் படிக்கும்போது அந்த ஒரு பள்ளிக்கூடம் வந்து இரண்டாம் உலகப் போர் நடக்கக்கூடிய காலத்தில் ஜப்பானில் நடக்கக்கூடிய ஒரு பள்ளி. அந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியர் அப்பவுமே குழந்தைங்களுக்கு எந்த விஷயம் பிடிக்கும், எந்த விஷயம் பிடிக்காது, குழந்தைகளுடைய தனித்தன்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அது வகையில் அந்த குழந்தைகளோட எதிர்காலத்தை வடிவமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த பள்ளியுடைய கல்வி திட்டத்தையே வடிவமைச்சிருப்பார். கோபயாஷி அப்படிங்கிற ஒரு பேருடைய தலைமை ஆசிரியர் அவர். அந்த கதையை படிக்கும்போதே இந்த மாதிரி ஒரு பள்ளி இருந்தால் எப்படி இருக்கும், இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்தில் நம்ம படித்தா எப்படி இருக்கும், இல்லை அப்படி ஒரு பள்ளிக்கூடத்தை நம்ம நடத்தினா எப்படி இருக்கும், அப்படியெல்லாம் நான் வந்து கனவு கண்டிருக்கேன் அந்த காலத்தில்.
இந்த ஓதுக்கலையில வரக்கூடிய ஜூலியஸ் அப்படிங்கிற ஆசிரியரும் அப்படிப்பட்ட கனவுகளை தன்னோட கைவசம் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆசிரியராக இருக்கிறாரு. குழந்தைகளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுக்குறாரு. டேனியல் சார் அவங்களோட முன்னுரையில் சொல்லியிருக்கிற மாதிரி அந்த அவர் கணித ஆசிரியராக இருந்தாலும் எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கின ஒரு ரோல் மாடலாக அவர் வந்து எல்லா விஷயங்களையும் சொல்றாரு அப்படிங்கிறது புரியுது. இவரோட கதையில இந்த இந்த நாவலை பொறுத்த வரைக்கும் லேர்னிங் டிசபிலிட்டிஸ் இருக்கிற குழந்தைங்க, திருநங்கைகள், அந்த மாதிரி எல்லார பத்தின இதுவும் இதுல வருது. எல்லார பத்தின மேற்கோள்களும் இதுல அவங்க காமிச்சிருக்கிறாங்க. குழந்தைங்க எதையுமே கெட்ட வார்த்தையா அவங்க கத்துக்கிறது இல்லை, கேட்ட வார்த்தையை தான் கத்துக்கிறாங்க. அந்த மாதிரி அழகழகான சொற்பிரயோகங்களும் அங்கங்க இருக்கு. நேரம் கருதி இது நம்ம விரிவா நம்ம பேச முடியலனாலும் எல்லாரும் படிக்கக்கூடிய, கல்வி மேல ஆர்வம் இருக்கக்கூடிய யாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நல்ல நூலாக தான் இந்த நம்ம நூல் இருக்கு. இந்த நூலை எல்லாரும் வாங்கி படிக்கணும். உங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்களும் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து கொடுக்கணும். இது மாதிரி ஒரு ஆசிரியர் நமக்கு கிடைச்சிருப்பாங்க கண்டிப்பா. எனக்கு அப்படி கிடைச்சிருந்தாங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் உங்களை முன்னே முன்னேற்றி கொண்டு போகக்கூடிய ஒரு ஆசிரியர் கிடைச்சிருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமான ஒரு சமர்ப்பணமாக தான் இந்த நூல் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நேரம் கருதி நான் முடிக்கிறேன். இந்த நல்ல வாய்ப்பளித்த எனக்கு மிக்க நன்றி.